பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Bronotile.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
SRM Tamil பேராயத்தின் மாபெரும் பேச்சு போட்டி சொல் தமிழா சொல் பிரம்மாண்ட இறுதிச் சுற்று ஏப்ரல் 7 SRM பல்கலைக்கழகம் காட்டாங்குளத்தூர்.
கேளக்கியர் சித்தருக்கு உண்மையாலுமே சக்தி இருக்கா இப்படின்னு ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு ஒரு கேள்வி இருக்கும். siddhar என் வாழ்க்கையில வந்திருக்கிறாருன்னு வந்தேன், இன்னைக்கு கோயிலை கட்டி முடிச்சுட்டு வந்திருக்கேன். எவ்வளோ பெரிய மாற்றம் பாருங்க. நான் வந்திருக்கேன் இந்த உலகத்துக்குன்னு சொல்லி, அதை அவர் இந்த உலகத்துக்கு சொல்லி, இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் அதை ஏத்துக்கிட்டு வெறும் 6 மாத காலங்கள்ல அவருக்கு 1 ஏக்கர் பரப்பளவுள்ள கோவில் கட்ட முடியறது சாத்தியம் அப்படின்னா இதுவே மிகச்சிறந்த அடையாளம். ஏறக்குறைய 1.25 கோடி பக்தர்கள் இருக்காங்க. உண்மையாலும் எனக்கு நினைச்ச பிரமிப்பாகவும் ஆச்சரியமாவும் இருக்கு. கேளக்கியர் சித்தரையா நான் என்ன சிலை இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கனோ இதே ரூபத்துல அமெரிக்கால இருக்கிறவங்களுக்கு போய் காட்சி கொடுத்திருக்கிறார். ஆனா அவர் கற்சிலையா இருந்தாலும் அழகா சிரிக்கிறார். அதே சிலை நீங்க ஏதாவது தவறு பண்ணும்போது அதே சிலை கோபமாகவும் தெரியுது. இவர் வந்து முருகனின் அவதாரம். இவருக்கு எங்க கோவில் கட்டுறது அப்படின்னு நாங்க தேடிக்கிட்டே இருந்தப்ப ஒரு பழனி ஆண்டவர் ஒரு குன்று ஒன்று இருந்துச்சு. அந்த குன்றுக்கு அடிவாரத்திலேயே எனக்கு ஒரு இடம் கிடைச்சது. கேளக்கியர் சித்தருக்கு இந்த கோவில்ல முதல்ல மக்கள் உள்ள நுழைஞ்ச உடனேமே முருகனுடைய வேலை தான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்னாடியே பித்தளையில ஒரு மிகப்பெரிய 7 அடி, 1 அடி மண்ணுல புதைச்சு மீதி 6 அடி, அறுபடை வீடுகளுக்கும் 6 அடி அப்படின்னு சொல்லிட்டு 6 அடி வேல், முருகனுடைய வேல் வச்சிருக்கோம். ஹைவேஸ்ல விபத்து ஏற்பட்டு இந்த கண்ணாடி இல்லை அப்படின்னா எனக்கு 10 அடிக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னே தெரியாது. இந்த கண்ணாடி உடஞ்சிருச்சு. அப்போ வந்து என்னை தோல்ல ஒருத்தர் தூக்குறாரு. தூக்கி கொண்டு வந்து திரும்ப எங்க கண்ணாடி இருக்குதோ அந்த இடத்துல ஒருத்தர் விடுறாரு. இந்த கண்ணாடியை நான் போட்டுட்டு அவருக்கு நன்றி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக திரும்புறேன். அந்த இடத்துக்கு ஆளே இல்லை. இந்த கோயிலுக்குள்ள நீங்க அடி எடுத்த வச்சோன்னையும் நீங்க என்ன மனசுல நினைச்சிட்டு வரீங்களோ பரிபூரணமா 100% உங்களுக்கு கிடைக்கும், கேரண்டியா கிடைக்கும்.
வணக்கம். இன்று நம்முடன் கேளக்கிய சித்தர் தேவஸ்தானத்தின் நிறுவனரும் ஜோதிடருமான அசோகா அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். அவரோட நிறைய விஷயங்கள் விவாதிக்க போறோம். வணக்கம்.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக. வணக்கம் சார்.
கேளக்கிய சித்தர் கலாட்டா டிவைன்ல சில மாதங்களுக்கு முன்பு நம்ம முதல் முறையாக அவரை பற்றி வெளிக்கொணர்ந்த காணொளி இன்றளவும் மக்கள் மத்தியில ரொம்ப பிரபலமா பேசப்படுது. யார் அந்த கேளக்கிய சித்தர் அப்படிங்கிற அந்த தேடல் மக்களுக்கு உருவாயிருக்கு. அந்த வகையில எங்களுக்கு ஒரு பெருமிதம். அவரை பற்றிய ஒரு காணொலியை முதல் முதல்ல நம்ம வெளிக்கொணர்ந்தோம், கலாட்டா டிவைன்லேருந்து வெளிக்கொணர்ந்தோம் அப்படிங்கிற அந்த ஒரு நற்செய்தியோட நம்ம ஆரம்பிப்போம். பதிவு செய்யணும்ல. கேளக்கிய சித்தர் உங்க வாழ்க்கையில சடனா வந்தார், இன்னைக்கு உங்களை எங்க வச்சிருக்காரு? அந்த அந்த ஏன்னா ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை நீங்க சொல்றப்ப தானே மக்களுக்கு புரியும்.
உண்மையாலுமே பிள்ளையார் சொல்லி போட்டதே galatta divine தான். அதற்கு என்னைக்குமே நான் நன்றி சொல்லுவேன். அதாவது இப்படி ஒரு siddhar என் வாழ்க்கையில வந்திருக்கிறாருன்னு வந்தேன், இன்னைக்கு கோயிலை கட்டி முடிச்சுட்டு வந்திருக்கேன். எவ்வளோ பெரிய மாற்றம் பாருங்க. உண்மையாலும் கேளக்கியர் சித்தருக்கு உண்மையாலுமே சக்தி இருக்கா இப்படின்னு ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு ஒரு கேள்வி இருக்கும். இதுவே அடையாளம். இப்படி ஒரு வரலாறு இது வரைக்கும் யாரும் படிச்சதில்லை, கேள்வியுமே பட்டதில்லை.
ஒருத்தர் கனவுல போய் ஒரு siddhar நான் வந்திருக்கேன் இந்த உலகத்துக்குன்னு சொல்லி, அதை அவர் இந்த உலகத்துக்கு சொல்லி, இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் அதை ஏத்துக்கிட்டு வெறும் 6 மாத காலங்கள்ல அவருக்கு 1 ஏக்கர் பரப்பளவுள்ள கோவில் கட்ட முடிகிறது சாத்தியம் அப்படின்னா இதுவே மிகச்சிறந்த அடையாளம். கேளக்கியர் சித்தருக்கு மிக அதிக வல்லமை இருக்கு அப்படின்னு. இன்னைக்கு நான் கீழே கடந்த ஒரு காகிதம் மாதிரி தான் இன்னைக்கு பட்டம் மாதிரி மேலே பறக்கணும் அப்படின்னா இன்னைக்கு எல்லாரும் அண்ணாந்து பார்க்குறாங்கன்னா கேளக்கியர் siddhar நமோ நமக, இந்த ஒரே ஒரு மந்திரம். இதுல இன்னொரு சஸ்பென்ஸ் என்னன்னா, இந்த கோவில் ஆரம்பிக்கும் போது ஐயா சொன்னார், இந்த கோயிலை கட்டி முடிச்சுட்டு இந்த 2வது மந்திரத்தையும் நீங்க மக்களுக்கு கொடுங்க அப்படின்னாரு. அதற்காக ஆவலோடு காத்திருக்கேன் நான்.
அந்த காணொலியிலே பார்த்துருப்போம் கேளக்கிய சித்தருடைய அறிகுறிகள். இப்போ ஒரு சித்தரை பற்றி உணரணும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் என்ன கேரண்டின்னு கேட்கக்கூடிய ஒரு காலகட்டம். எதா இருந்தாலும் சாமியே இருந்தாலும் என்ன கேரண்டி, அவர் இருக்காரா, ப்ரூவ் பண்ண முடியுமான்னு கேட்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் உணர்றதுக்கான அறிகுறிகளை அவர் நிறையவே கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறோம். ஏன்னா பதிவுகளில் பார்க்குறப்ப கமெண்ட்ல அந்த சுருட்டு வாசமும் அந்த பட்டாம்பூச்சியும் ஒரு அடையாளமாகவே அவருக்கு மாறிடுச்சு. உங்ககிட்ட இதை பற்றி பேசியிருக்காங்களா நிறைய பேர் இந்த மாதிரி? நீங்கள்
எக்கச்சக்கமான பேர். ஆக்சுவலி எனக்கு மட்டும்தான் தெரியும், நான் ஏறக்குறைய 1.25 கோடி பக்தர்கள் இருக்காங்க. உண்மையாலுமே எனக்கு நினைச்ச பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கு. கிட்டத்தட்ட வெளிநாடுகள் இருக்கிற குரூப் மட்டுமே கிட்டத்தட்ட 15 குரூப் வெளிநாடுகள்ல மட்டும். இவ்வளவு மக்கள் எப்படி இவ்வளவு சடனா ஏத்துக்கிட்டாங்க, எனக்கே அந்த ஆச்சரியம் பிரமிப்பு இருக்குது. இவருடைய திருநீர் வாசனை இங்கிருந்து ரஷ்யா வரைக்கும் போயிருக்கு. ரஷ்யால திருநீர் கூட கிடைக்கல, பட் அவங்களுக்கு இந்த வாசனை போயிருக்கு. கேளக்கியர் சித்தரையா நான் என்ன சிலை இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கனோ இதே ரூபத்துல அமெரிக்கால இருக்கிறவங்களுக்கு போய் காட்சி கொடுத்திருக்கிறார். அவங்க சொல்றாங்க, இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்றாங்க, நான் கனவுல என்ன ரூபம் பார்த்தனோ அதே ரூபம் நீங்க கொடுத்திருக்கீங்க, இது வரைக்கும் யாருமே பார்த்ததில்லை, நானும் தெளிவாகவும் பார்த்ததில்லை. இப்படியெல்லாம் இருந்தார் ஒரு சித்தர்னாலே என்ன இருக்கும், ஒரு தாடி இருக்கும், முடி இருக்கும். நான் பார்த்த siddhar தலப்பாக அணிஞ்சிருந்தார். அவரை பார்த்து நான் தலப்பாக அணிஞ்சிருக்கேன், நான் தாடி வச்சிருக்கேன். இதே வடிவத்தை தான் நான் அவருக்கு கொடுத்தேன். ஆனா அவர் கற்சிலையா இருந்தாலும் ஒரு அழகா சிரிக்கிறார். அதே சிலை நீங்க ஏதாவது தவறு பண்ணும்போது அதே சிலை கோபமாகவும் தெரியுது. இது எப்படி ஒரே சிலை 2 முகம் காட்டுது அப்படிங்கிற எனக்கே ஆச்சரியம். என் வீட்டுல இப்போ அந்த ஒரு படம் எடுத்து வச்சிருக்கேன். அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியம். நாம சரியா வேலை செய்யறோமா அப்படின்னு அந்த மனசுல நினைச்சிட்டு அந்த சிலையை பார்த்தோன்னா ஐயா சிரிச்சார் அப்படின்னா இதுவே மிகச்சிறந்த அறிகுறி, நாம இன்னைக்கு சரியா இருக்கோம். ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டு ஐயாவை பார்த்தேன் அப்படின்னா ஐயா சாந்தமா இருப்பார். ஓ, நம்ம எடுத்த முடிவு தப்பு அப்படின்னு அந்த போட்டோவை பார்த்தே நான் கண்டுபிடிச்சிருவேன். அந்த அளவுக்கு சிலை இந்த அளவுக்கு உயிரோட்டமாகவும் சக்தி மிகுந்ததாகவும் கிடைச்சதே மிகப்பெரிய வரப்பிரசாதமா நான் நினைக்கிறேன்.
கோவில், இப்போ கேளக்கிய சித்தருக்கான கோவில் அப்படிங்கிறது தான் ஹாட் டாபிக். சித்தருக்கான கோவில் எப்போ கும்பாபிஷேகம், என்ன மாதிரி வேலைகள்லாம் போய்கிட்டு இருக்கு?
வருகிற மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில 5 மணிக்கு மகா யாகம் நடத்துகிறோம். இந்த siddhar கோவில் எப்படி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இப்போ எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு, இங்க வந்தால் உடனடியாக தீருமா?
தீர்றதுக்கு என்ன பண்ணணும்? நான் வந்து 6 வருடம் இந்த ஜோதிடத்தை படித்தேன், ஆகம விதிகளும் நான் படித்தேன். திருவள்ளுவர் சொன்னார், கற்க கசடற, அதன் பிறகு நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதன்படி நட அப்படின்னாரு. அதனால ஒரு சிலையை செஞ்சுட்டோம், ஒரு கோவிலை உருவாக்கிட்டோம், இதை எப்படி சக்தி பிரளயமா மாத்துறது, ஒரு கடவுளை எப்படி இதற்குள்ள கொண்டு வர்றது, இதற்கு என்னென்ன மூலிகைகள் இருக்கு, என்னென்ன வழிமுறைகள் இருக்கு, என்னென்ன யாகங்கள் இருக்கு, என்னென்ன பொருட்களுக்கு இந்த தன்மைகள் இருக்கு, இந்த பொருட்கள் எல்லாம் ஒரு பீடம் கட்டி இந்த அனைத்து பொருட்களையும் அந்த பீடத்திற்குள்ளாக வச்சு மேலாக அஷ்டபந்தனம் வச்சு அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ண போறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வைஃபை அலை இந்த ரூம் வரைக்கும் அடிக்கும் அப்படின்னா நாங்கள் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ்க்கு அடிக்கிற மாதிரி இந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருக்கேன். நான் என்னோட முழு அறிவையும் இந்த கோவில் கட்டுமானத்தில் நான் உள்ள வச்சிருக்கேன். நீங்கள் அங்கே வந்து உக்காந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை தீர்றது ரெண்டாவது, முதல்ல இதை எதிர்கொள்றதுக்கு உங்களுக்கு ஒரு ஆத்ம பலம் வேணும் இல்லையா? இன்ஸ்டண்ட்டாக அது உங்களுக்கு கிடைக்கும். 100% இங்கிருந்து நீங்கள் வெளியே போறீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை நானான்னு பார்த்துறேன் அப்படிங்கிற வாழ்றதுக்கு ஒரு மிகப்பெரிய தைரியம் வேணும். ஏன்னா நான் மரணம் அப்படிங்கிற ஒரு டெட் எண்டில் இருந்து தான் திரும்பி வந்தேன். எனக்கு மரணத்துக்கு மேலே ஒரு பயமும் இல்லை. அதே போல் இங்கே வர எல்லாருக்கும் இந்த மரணத்தை, இந்த தற்கொலை பற்றின பயங்கள் 100% நீங்கிரும். இனி வாழ்றதுக்கு தேவையான ஒரு உத்வேகம் நிச்சயமா இந்த கோவிலிருந்து ஸ்ப்ரெட் ஆகும். இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னுமோ அதை 100% இந்த கோவிலில் வடிவமைச்சிருக்கோம்.
கேளக்கிய சித்தர் அப்படிங்கிறப்ப அது ஒரு சித்தர் கோவில் அப்படிங்கிறது வந்து ஒரு புது விஷயம். ஏன்னா ஜீவசமாதிகள் நம்ம பார்த்துருக்கோம், நிறைய ஜீவசமாதிகள் பார்த்துருக்கோம். காலம் காலமாக அவங்க வாழ்ந்த அந்த இடத்துல வந்து மறைந்த பின் அவங்களுக்கு ஒரு ஒரு சமாதி அமைத்து அது ஒரு ஒரு நினைவிடமாக கருதி வழிபாடு செய்யக்கூடிய நிறைய குருஸ்தலங்கள் இங்கே இருக்கு. ஆனால் இதுவரை யாருமே கண்டிராத ஒரு நபர், யாருமே கண்டிரல, அவர் சித்தர் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம், யாருமே கண்டிராத ஒரு நபர். இப்போ அவருக்கு வந்து கோயில் அமைக்கும் போது இது ஜீவசமாதி வழிபாடாக இருக்குமா, இல்லை ஆகம விதிப்படி உள்ள இறைவனை காட்சி அருள அந்த நிலையில?
இது ஜீவசமாதி வழிபாடு தான். ஏன்னா சித்தரை அவர் உயிரோட்டத்தை இங்கே நான் கொண்டு வந்துட்டேன். அவர் சொன்னார், ஒரு வார்த்தையின் மூலமாக இத்தனை பேர் மக்கள்ல குடியிருக்கிற ஒரு சித்தரை ஒரே இடத்துல நம்ம வைக்க போறோம். இந்த இடம்தான் அவருக்கான அடையாளம். அதை நான் பிறந்த ஈரோடு மாவட்டத்தில் செய்யறதுல ரொம்ப பெருமிதமாக நான் நினைக்கிறேன்.
அந்த கோவில் அமையவிருக்கக்கூடிய இடம் எக்ஸாக்டா?
நம்ம பவானியிலிருந்து கவுந்தப்பாடி ரோடு மாரப்பம்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் 1 ஏக்கர் பரப்பளவில் நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். 16 வகையான தீர்த்தங்கள் கொண்டு சித்தருக்கு வந்து அபிஷேகமும் யாகங்களும் இது எல்லாமே நடத்துகிறோம். தீர்த்தங்கள் எங்கிருந்து கொண்டு வரப்படுது அப்படின்னா இமயமலையிலிருந்து திருக்கைலாய தீர்த்தம், காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம், திரிவேணி சங்கமம், கங்கா யமுனா சரஸ்வதி திரிவேணி சங்கமம், அயோத்தி தீர்த்தம், ராமேஸ்வர தீர்த்தம், திருப்பதி ஏழுமலையான் தீர்த்தம், எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பவானி சங்கமேஸ்வரர் திருக்கோவில் அந்த ஆலயத்திலிருந்து தீர்த்தம், இப்படி 11 வகையான இடங்களிலிருந்து தீர்த்தங்கள் கொண்டு வந்து அதை சித்தருக்கு அபிஷேகம் செய்து அவருக்கு சக்தி ஊட்டி மிகப்பெரிய ஒரு சக்தி பிரளயத்தை ஏற்படுத்துகிறோம். இந்த திரிவேணி சங்கமம் அப்படின்னு சமீபத்தில் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். 3 நதிகள் இணையிறதுக்கு பேர் தான். மேலே வந்து வடக்கே கங்கா, யமுனா, சரஸ்வதின்னு 3 நதிகள் எரியுது. தென்னகத்தில் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பவானி ஆறு, காவிரி ஆறு, ஆகாய கங்கை அப்படின்னு சிவனுடைய பாதத்திற்கு அடியிலிருந்து ஒரு நதி புறப்பட்டு வருது. அந்த கோவிலுக்கும் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம சித்தரையுமே பிரதிஷ்டை பண்ண போகிறோம். இவர் வந்து முருகனின் அவதாரம், அதில் எல்லளவு மாற்றம் இல்லை. இந்த லேண்ட் இவருக்கு எங்கே கோவில் கட்டுறது அப்படின்னு நாங்கள் தேடிக்கிட்டே இருந்தப்ப ஒரு பழனி ஆண்டவர் ஒரு குன்று ஒன்று இருந்துச்சு. அந்த குன்றுக்கு அடிவாரத்திலேயே எனக்கு ஒரு இடம் கிடைச்சது. இதற்கு மேலே எனக்கு என்ன யோசிக்கணும் அப்படின்னு இப்படி கிழக்க திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு சிவன் கோவில் இருக்கும். நேராக கோவிலிருந்து நேர் திசைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பழனி ஆண்டவர் இருக்கிறார். அவ்வளோதான். இவரை நான் இந்த உலகத்துக்கு கொண்டு வரும்போது இவர் சீசனின் திருவடி பின்பற்றி வந்தவர்னு சொன்னேன். இந்த கோவிலிருந்து இப்படி இப்படி நீங்கள் தலையை திரும்பினீங்கனாலே இவங்க 3 பேரும் ஒரே நேர்கோட்டில் வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு இடம் தேர்வு பண்ணி கொடுத்ததுமே கேளக்கியர் சித்தர் தான். அந்த இடம் கிடைச்சதே நான் மிகப்பெரிய பாக்கியமான்னு நினைக்கிறேன்.
இப்போ முருக அம்சம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா? கேளக்கிய சித்தரை வந்து முருக அம்சம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கு ஏதாவது தொடர்புடைய ஏதாவது நிகழ்வுகள் நடந்திருக்கா உங்களுக்கு?
எனக்கு முதல் முதல்ல அவர் கனெக்ட் ஆனது சஷ்டியில் கனெக்ட் ஆனார். அவர் கனவுல வந்தார். அதன் பிறகு ஒரு 10 நாள் கூப்பிடுறேன். 10 நாள் அவர்கிட்ட இருந்து எந்த சிக்னலுமே வரல. திரும்ப ஒரு நாள் சிக்னல் வருது. அந்த சிக்னல் என்ன, அன்னைக்கு என்ன திதி அப்படின்னு பார்க்குறப்ப சஷ்டி. மீண்டும் எனக்கு மறுபடியும் ஒரு பதில் வேணும். அதுக்காக ஐயாவை தொடர்ந்து மந்திரம் சொல்கிறேன், கூப்பிடுறேன். ஒரு நாள் காட்சி கொடுக்குறார். அந்த நாளும் திரும்ப என்ன திதி அப்படின்னு பார்க்குறேன், சஷ்டி. சஷ்டிலேயே எனக்கு மீண்டும் காட்சி கொடுத்து கொண்டே இருந்தார். அப்போ மக்களுக்கு நான் இதை சொல்கிறேன், நீங்கள் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் siddhar கனெக்ட் ஆகலையோ நீங்கள் எல்லாருமே சஷ்டி வழிபாடு பண்ணுங்க, செவ்வாய்க்கிழமையில வழிபாடு பண்ணுங்க, இந்த மந்திரத்தை சொல்லுங்க, ஐயா உடனடியாக உங்களுக்கு காட்சி கொடுக்குறாரு அப்படின்னு. மக்கள் அத்தனை பேரும் இதை உபயோகிக்கிறாங்க. siddhar காட்சி கொடுக்குறார். இதுல இருந்தே இவர் வந்து முருகனுடைய அம்சம் அப்படின்னு தெரியுது. அதனால நான் வந்து மிகச்சிறந்த முருகன் பக்தன். இந்த கேளக்கியர் சித்தர் என்ன தேர்வு செஞ்சதுக்கும் இது ஒரு பிரதானமான காரணம் அப்படின்னு இருக்கு. அதனால கேளக்கியர் சித்தருக்கு இந்த கோவில்ல முதல்ல மக்கள் உள்ள நுழைஞ்ச உடனேமே முருகனுடைய வேலை தான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்னாடியே பித்தளையில ஒரு மிகப்பெரிய 7 அடி, 1 அடி மண்ணில் புதைச்சு மீதி 6 அடி, அறுபடை வீடுகளுக்கும் 6 அடி அப்படின்னு சொல்லிட்டு 6 அடி வேல், முருகனுடைய வேல் வச்சிருக்கோம். மிகச்சிறந்த பாக்கியம். பின்னாடி இந்த முருகனுடைய வேலை கடந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா இரட்டை நந்திகள் வச்சிருக்கோம். இந்த இரட்டை நந்திகளையும் தாண்டி உள்ள வந்தீங்க அப்படின்னா கேளக்கியர் சித்தர் உள்ள இருப்பார். ஈசன், முருகன், கேளக்கியர் சித்தர், இந்த 3 பேரும் தான்.
என்னுடைய வாழ்க்கையை மாற்றினதும் இந்த 3 பேர் தான். இவர்கள் இல்லாமல் இங்கே எதுவுமே அணுவுமே அசையாது. இவர்களுடைய சக்தி நீங்க நேரில் வந்து பாருங்க, அவ்வளவு அபரிவிதமாக இருக்கும்.
இப்போ தெய்வங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப பெருதெய்வ கோயில்கள்லேயே நம்ம பரிவார தெய்வங்களை பார்க்குறோம். அதை மாதிரி இங்கே கேளக்கிய சித்தர் கோயில்களில் பிற தெய்வங்கள் வழிபாடு இருக்கா?
இந்த தலப்பா கட்டியிருக்க இன்னொருத்தர் யாரு, எந்த தெய்வங்கள் தலப்பா கட்டியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பண்ண சுவாமி. இந்த கருப்பண்ண சுவாமி என் வாழ்க்கையில எப்படி உள்ள வந்தார் அப்படின்னா, எனக்கு ஒரு முறை விபத்து ஏற்பட்டுச்சு. ஹைவேஸில் விபத்து ஏற்பட்டு இந்த கண்ணாடி இல்லை அப்படின்னா எனக்கு 10 அடிக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னே தெரியாது. இந்த கண்ணாடி உடஞ்சிருச்சு. அப்போ வந்து என்னை தோளில் ஒருத்தர் தூக்குறாரு. தூக்கி கொண்டு வந்து திரும்ப எங்கே கண்ணாடி இருக்குதோ அந்த இடத்துல ஒருத்தர் விடுறாரு. இந்த கண்ணாடியை நான் போட்டுட்டு அவருக்கு நன்றி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக திரும்புறேன். அந்த இடத்துக்கு ஆளே இல்லை. திருப்பூர் பெருமாநல்லூர்ல இருந்து விஜயமங்கலம் வரக்கூடிய அந்த பைபாஸ்ல இந்த சம்பவங்கள் சில வருடங்களுக்கு முன்னாடி நடக்குது. அன்னையில இருந்து திரும்பி பார்க்குறேன், யாருமே இல்லை. கொஞ்சம் தூரத்துல ஒரு பெரியவர் நடந்து போயிட்டு இருந்தார். என்னை யாராவது தூக்கி விட்டாங்களா அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை, இங்க யாரும் தூக்கி விடல, அங்க கருப்பண்ண சுவாமி கோவில் மட்டும்தான் இருக்குது, நீ வேணா அங்க போய் அவருக்கு நன்றி சொல்லிட்டு போயிரு அப்படின்னாரு. திரும்ப அடிபட்ட காலோட வந்து அந்த கருப்பண்ண சுவாமிக்கு அன்னைக்கு நன்றி சொன்னவன் இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய எல்லா வழிபாடுகள்லையுமே இந்த கருப்பண்ண சுவாமி தான் என் காவல் தெய்வம். இந்த கோவிலிலையும் இந்த கோவிலுக்கு வெளியவே கருப்பண்ண சுவாமிக்கும் கோவில் கட்டியிருக்கும். அதனால உள்ள வரவங்க அத்தனை பேரும் காவல் தெய்வமாக கருப்பண்ண சுவாமியை வழிபட்டுட்டு தான் உள்ளேயே வருவாங்க. என்னுடைய வாழ்க்கையில் மிக பெரும் பங்கு கருப்பண்ண சுவாமிக்கு உண்டு.
கேளக்கிய சித்தர் உடைய ஆலயத்திற்கு வரக்கூடிய மக்கள் எதை எதிர்பார்த்து வரலாம்? ஏன்னா எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, எனக்கு அப்படி ஆகணும் இப்படி ஆகணும், சில வேண்டுதல்கள் இருக்கும், கோரிக்கைகள் இருக்கும். அதான மனித வாழ்வு. எதை எதிர்நோக்கி கேளக்கிய சித்தருடைய ஆலயத்துல கால் வைக்கலாம்?
நீங்க கால் வச்ச உடனேமே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஸ்பீடு. இந்த லைஃப்ல நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை இன்ஸ்டண்டா கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி தான் கேளக்கியர். இதை நம்பணும் அப்படின்னாலே நீங்க என்னையவே உதாரணமா எடுத்துக்கோங்க. இந்த ஒரு வருடத்திற்குள்ளாக இப்படி ஒரு 2500 ஸ்கொயர் ஃபீட்ல இன்னைக்கு நாம கோவில் கட்டியிருக்கோம். சாத்தியமே இல்லாத விஷயம். ஒரு தனி நபரால எப்படி இது சாத்தியம் அப்படிங்கிறதுனா இது கேளக்கியரால மட்டுமே சாத்தியம். இதையே உதாரணமா வச்சு நம்பிக்கையோட உள்ள கால் வைங்க. நீங்க ஐஏஎஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா உங்களுக்கு சீட்டு கிடைக்கும், நீங்க ஐஏஎஸ் படிக்கலாம். கடன் பிரச்சனைகள்ல இருக்கீங்களா? இன்ஸ்டன்ட் சொல்யூஷன் கிடைக்கும். எந்த வகையில எனக்கு இப்போ உதவி கிடைக்கும்? இப்போ நானுமே கடன் பிரச்சனைகள்ல இருந்தேன், எப்படி பணம் கிடைக்கும்? இதுதான் எனக்கு. ஏன்னா அறிவுன்னு ஒன்று இருக்கு. ஏன் அதே வாழ்க்கை தான் வாழ போறோம், அதே கம்பெனிக்கு தான் வேலைக்கு போக போறோம். இங்க வருமானம் ஒன்றும் அதிகரிக்க போறதில்ல. என்ன பண்ணி இங்க நமக்கு ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்னா அந்த ஒரு சூட்சமத்தை தான் ஐயா செய்கிறார். நமக்கு எங்க இருந்து பணம் பெண்டிங்ல இருக்குதோ அந்த வாரா கடன்களை அத்தனையும் கொண்டு வரார். எனக்கே என்னுடைய லேண்ட் ஒன்று விற்காம இருந்தது ரொம்ப வருடமா, அது எனக்கு வராதுன்னு நானே நம்பிட்டேன். இன்னைக்கு மேலே அந்த கேஸ் போட்டு அந்த லேண்டை வாங்க முடியாது. அந்த லேண்ட் எனக்கு கைக்கு திரும்ப வந்துச்சு. எதிர்பாராத விதமா நகை எனக்கு திரும்ப கிடைச்சது. அந்த கடன்களை எல்லாம் இவ்வளோ சீக்கிரத்துல கட்டி முடிக்க முடியுங்கிற நம்பிக்கை இல்லாத பட்சத்துல ஆக்டிவா இல்லாம டெத் ஆகி போயிருந்தது எல்லாத்தையுமே ஐயா உயிர் கொடுத்து அவையெல்லாம் புறப்பட்டு எங்கிட்ட வந்து என்னுடைய மலை மாதிரி இருந்த அத்தனை கடன் பிரச்சனைகளையும் தீர்த்தார். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து வீடு வாங்கணும், பட் அங்கே வந்து வீடே வாங்க முடியாதுங்கிற சூழ்நிலை. இந்த மந்திரம் சொல்லி 14 நாள் அங்கே வீடு வாங்கியிருக்கிறார். ரெண்டாவது ஒருத்தர் டாக்ஸி ஓட்டிகிட்டு இருக்கிறாரு சிங்கப்பூரில். இந்த மாதிரி சொந்தமாக நான் டாக்ஸி போடணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. 7 நாளில் அவர் டாக்ஸி வாங்கியிருக்கிறார். பல்வேறு நாடுகளில் இருந்தும் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி இந்த கோவிலுக்கு வராங்க. இதை நினைக்கும் போது தான் கண்ணில் அப்படியே தண்ணி வருது எனக்கு. உண்மையாலும் இது எப்படி இந்த தெய்வமா என்னைய தேடி வந்திருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சு பாருங்க. இத்தனை பேரும் இன்னைக்கு நாம தமிழ்நாட்டுல கூட்டம் நடத்தாத மாவட்டங்களே இல்லைன்னு சொல்லலாம். இத்தனை கூட்டம் நடத்தியிருக்கோம், இத்தனை கூட்டத்திற்கும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வராங்க. எப்படி ஒரு மனிதனின் வார்த்தைக்கு எப்படி இவ்வளோ ஒரு சக்தி? இதுதான் கேளக்கியருடைய அற்புதம். மனுஷனுடைய சக்திக்கு அல்ல, கேளக்கியரோட சக்திக்கு உள்ள வரும். இந்த கோயிலுக்குள்ள நீங்க அடி எடுத்த வச்சனையும் நீங்க என்ன மனசுல நினைச்சிட்டு வரீங்களோ பரிபூரணமா 100% உங்களுக்கு கிடைக்கும், கேரண்டியா கிடைக்கும்.
கேளக்கிய சித்தருடைய கோயிலை நாங்களே எதிர்பார்த்து காத்திருக்கோம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
SRM Tamil பேராயத்தின் மாபெரும் பேச்சு போட்டி சொல் தமிழா சொல் பிரம்மாண்ட இறுதிச் சுற்று ஏப்ரல் 7 SRM பல்கலைக்கழகம் காட்டாங்குளத்தூர்.